Visagam Sathi YouTube வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று நாம் காணப்போகும் பதிவு, இந்த சமீப காலங்களில் பார்த்தீர்களானால் இந்த சினிமா துறையில் சாதிய ரீதியிலான ஒரு சர்ச்சைக்குரிய படங்களை எடுத்து அந்த விளம்பரங்களில் மக்களை ஈர்க்கச் செய்து அந்த படத்தை ஓட்ட நினைக்கிறார்கள். படத்தில் சமூகம் சார்ந்த சமூக முன்னேற்றத்துக்கான ஏதாவது ஒரு அர்த்தங்கள் இருக்கிறதா என்றால் இல்லை. மாறாக சமூகம் சமூக ஒற்றுமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை கெடுக்கும் விதமாக படத்தை எடுத்துக்கொண்டு லாபம் காண்கிறார்கள். ஆதி காலங்களில் தமிழ் சினிமாவில் தேசப்பற்று இருந்தது. அந்த சுதந்திர தாகத்தை தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். அதில் ஈடுபட்டவர்களை, தேசிய தலைவர்களை, அவர்கள் பாடுபட்ட செயல்களை படமாக ஆக்கினார்கள். மக்களிடத்திலே ஒரு வரவேற்பை பெற்றார்கள். அந்த சுதந்திரம் எப்படி பெற்றோம் என்பதை மக்களிடத்தில் எடுத்து காட்டினார்கள். இவ்வாறாக படம் எடுத்தார்கள். சமூக வளர்ச்சிக்காக படம் எடுத்தார்கள். பந்துலு, பீம்சிங், பாலச்சந்தர், பாரதிராஜா போன்ற நூறு படங்கள் எடுத்த பாலச்சந்தர் தன்னை தம்பட்டம் அடித்துக் கொண்டது, நான் பெரியவன் பெரியவன் என்று. பாரதிராஜா கிராமங்களுடைய உயிரோட்டத்தை அப்படியே வெளிக்காட்டுவார். அவர் இப்படி தம்பட்டம் அடித்தது. ஆனால் இந்த பாவண்ணா ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவர்கள் என்னமோ இவர்கள்தான் சினிமா சினிமாவினுடைய ஆலமரம் என்ற என்ற நிலையில் இந்த வலைதளங்களில் இவர்கள் பேசும் பேச்சு ஏனையவர்களை, ஒரு பொது சார்ந்த கருத்துள்ளவர்களை முகம் சுளிக்க வைக்கிறது. இவர்கள் பேசும் பேச்சு சமூகத்தில் ஒற்றுமை ஏற்படாது. சமூகத்தில் பிரச்சனையே ஏற்படும். சமூகத்தில் ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இவர்களை, இந்த மக்களை பிளவுபடுத்தும் விதமாகவே இவருடைய படமும் இவருடைய பேச்சும் இருக்கிறது. இவர்களுக்கு ஆளுங்கட்சி ஒத்து போகிறதா, இல்லை அந்த ஆளுங்கட்சிக்கு இவர்கள் இவர்கள் விளம்பரதாரர்களாக இருக்கிறார்களா, இல்லாட்டா ஆளுங்கட்சிக்கு அந்த அதனுடைய செயல்பாடை மக்கள் தூற்றும் பொழுது அதை மறைக்க இவர்கள் ஏவுகணைகளாக இருக்கிறார்கள் என்றால் அதுவும் மனதில் எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஆக இவர்கள் ஒன்றிரண்டு படங்கள் எடுத்துக்கொண்டு பெரிய சாம்பியன்கள் போல் திரைத்துறையில் உச்சத்தை அடைந்தவர்கள் போல் இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ப. ரஞ்சித் பேசுகிறார், மெட்ராஸில் எங்களை மீறி யாரும் வர இயலாது, முடியாது, நாங்கள் தான் நாங்கள் தான் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார். இவர்களால் எப்படி சமூகத்தில் ஒற்றுமை ஏற்படும்? தான் தோன்றித்தனமாக பேசிக்கொண்டிருக்கும் இவர்கள் இவர்கள் எப்படி சமூக முன்னேற்றத்திற்கு பாடுபடுவார்கள்? இவர்கள் முழுக்க முழுக்க தான் சார்ந்த அந்த இனம் குறித்தே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த இனத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் இல்லை. இவர்கள் இப்படி குதர்க்கமாக பேசி அந்த இன மக்களை அவர்கள் பின் வருவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர் தன்னுடைய இருப்பு என்ன இருக்கோ அதை நம்மளிடம் வருபவர்களுக்கு உதவி செய்தார். அப்படி அவர் பெயர் பெற்றார். அப்போ அவர் அந்த இன மக்கள் மட்டுமல்லாத மற்றவர்களிடமும் பெயர் பெற்று நல்ல ஒரு வளர்ந்து கொண்டு வந்தார். அது இந்த விடுதலை சிறுத்தை தலைவருக்கு இடையூறாக இருப்பதாகவே இருந்தது. ஏனென்று சொன்னால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பலருக்கும் கல்வி உதவி, பொருளாதார உதவி என செய்திருக்கிறார். அப்படி தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னை நம்பியவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் சாதிய ரீதியான ஒரு பேச்சை தொடர்ந்து பேசிக்கொண்டு மறந்து வாழும் மக்கள், மறந்து ஒற்றுமையுடன் வாழும் மக்களிடம் மீண்டும் ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் விதமாகவே இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது வளர்வது சமூகத்தில் எக்காலத்திலும் ஒற்றுமை ஏற்படுத்தாது. காலங்காலமாக அது பிரிவினையை வளர்த்து கொண்டே தான் வரும். ஆக இதனை ஆளுங்கட்சி பார்த்து கொண்டிருப்பது ஒரு சமூகத்தில் ஒரு ஒற்றுமை வளர்ப்பதற்கான ஆட்சியாக இருக்காது இந்த நிலை தொடர்ந்தால். ஆக ஆளுங்கட்சி இவர்களை கண்டிக்க வேண்டும். இதே இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி கட்டில் இருந்தால் இது போன்ற பேச்சு வெளிவராது, பேச என்ன தோன்றாது. இதனை கூர்ந்து இது போன்ற நபர்களை தற்குறித்தனமாக பேசுபவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.